சீனு சீனு கொஞ்சம் வெளியே வாப்பா.
என்னப்பா?
பெத்த போய் வெளியே உக்காந்துக்கிற, நீ பாட்டு காப்பி சாப்பிட்ற, இது நல்லா இருக்கா?
நல்லா தாங்குது.
கிண்டல் பண்ற, இன்சல்ட் பண்ற, நான் பெத்த அப்பன்டா.
ஓ, என்ன சும்மா கத்தினு காலையில? என்ன பிரச்சனை உனக்கு?
நாலு பேர் வர சொல்லிக்கிறேன், நான் கேட்க எங்கேயும் போவாத.
நாலு பேர் வர சொல்லிக்கிற என்னத்துக்கு? பால்லாம் இல்ல, காப்பிலாம் போட விட முடியாது.
காப்பி போட்டு தர வேண்டியதில்லை, நான் கேட்க வராங்க.
நியாயம் கேட்க வராங்களா? என்ன என்ன பேசுகிற நீ?
நான் எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன், திண்ணையில படுக்க வைக்கிறான், சரியா சாப்பாடு போறதில்ல, சரியா காசு கொடுக்கறது இல்லைன்னு.
ஓ, என்னப்பா இதெல்லாம் எல்லார்கிட்டையும் சொல்லு, அசிங்கம் பத்தினே.
நான் என்ன உங்க அப்பாவுக்கு?
எல்லார்கிட்டையும் நானும் போய் சொல்லுகிறாரு.
வாம்மா மருமகளே, என் பையனை மயக்கணும் மருமகளே.
ஏய், என்ன தெனாவட்டுல பேச்சு?
நாலு பேர் வருவாங்க, அங்க பதில் சொல்லு.
நாலு பேர் வருவாங்களா? எந்த நாலு பேரு?
கேட்கறதுக்கு நாங்க இருக்கோம். என்ன பெருமனுஷனை கொடுமைப்படுத்துறீங்களா?
யாருப்பா நீங்க ஸ்ட்ரைட்டா வந்து கத்துறீங்க?
டீ கடை ஃப்ரெண்டு என்ன திண்ணையில உட்கார வைக்கிறீங்களா? சோறு போறதுல காசு கூட கொஞ்சம் தரத்துலையாம.
ஹலோ, அவருக்கு குடுக்கறது தான் கொடுக்க முடியும், நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் பண்ண முடியாது.
தென்னாட்டுல பேச்சு பாத்தியா? மனித உரிமை கமிஷன் போவோம் நாங்க.
<laughs> இப்ப என்ன பண்ணுவீங்க?
ஐயோ மாமா, நான் பண்ணதெல்லாம் தப்புமா. இனிமே உன்னை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு டிவி போட்டு விடுறேன், ஏசி போட்டு விடுறேம்மா. நீ புடிச்ச ஃபைட் எல்லாம் பாரு மாமா. உனக்கு சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாம் செஞ்சு தரேன் மாமா. இப்படி எல்லாம் சொல்லுவேன் பத்தியா, சொட்ட தலையா?
சீனு, இதெல்லாம் நீ கேட்டுக்கிறியா?
நான் கேட்கலப்பா, நான் காது மூடி இருந்தேன்.
கிண்டல் பண்றியா, இன்சல்ட் பண்றியா?
தல, நீ கம்முனு இரு, நான் பாத்துக்கிறேன். எங்க முன்னாலேயே எங்க தலையை இவ்வளவு தரக்குறா பேசுறீங்க, என்னமா இதெல்லாம்?
யோ, அப்படிதான் பேசுறேன். அந்த ஆள் கரு தரந்தா போதும், வீட்டுல இருக்கிறதெல்லாம் திருடி திருடி தின்றான்.
திருடி திருடி துண்டுறாரா? என்ன தல, ஒரு வாட்டி கூட எனக்கு எத்தனை தரல.
இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம் அவர் பண்ணதெல்லாம்.
வாய் இல்லாத பூச்சி கொடுமை பண்றாளமே மருமக.
வாமா வாமா, நீயாவது நியாயத்தை கேளு.
நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன்.